Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் பரபரப்பான எமோஷனலான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு, அதனால் ரிவ்யூ போடவும் லேட் ஆகிடுச்சு. நேற்றே ப்ரொமோ வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு, ஏன்னா வந்ததே ப்ரொமோ லேட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு வேலையாக வெளியில் போயிருந்தேன், வர முடியல, சாரி கோச்சிக்காதீங்க. இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே பரபரப்பான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ சிவா சிந்துக்கு இடையில நடந்த கல்யாணம் வந்து பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு சினேகா வந்து சுல்லானை கூட்டிகிட்டு வந்து எல்லா உண்மையும் சொல்ல வச்சுட்டாங்க ஊர் பஞ்சாயத்துக்காரங்களுக்கு முன்னாடி. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் எல்லாருமே அமைதியாக இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா பேச்சான பேச்சு சினேகாவாக இருக்கட்டும் தேவராஜனாக இருக்கட்டும் பேசுகிறாங்க. மகாவை சொல்லவே தேவையில்ல, எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அன்னபூர்ணிக்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தோம்னா சிவாவும் சிந்தும் அமைதியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. கூட இருக்கவங்களாம் பேசுகிறாங்க. பைரவி தான் இடையில வந்து இவங்க வந்து ஃப்ராடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேசின சினேகா ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ சிந்துவோட கழுத்தில் இருக்க தாலியை நானே கழட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு பக்கத்தில் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா அடுத்து நிறையா பிரச்சனைகள்லாம் நடக்குது. அந்த விஷயத்தை வந்து விலக்கி விட்றாங்க. அன்னபூர்ணி தான் விலக்கி விட்றாங்கன்னு வச்சுங்களேன். அன்னபூர்ணி வந்து விலக்கி விட்டுட்டு அமைதியார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்து வந்து நீ மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, இன்னும் நாங்கள் அவன் வந்து சிவா இதில் சம்மந்தப்பட்ட சிவா சிந்துக்கிட்ட நாங்கள் இது சம்மந்தமாக விசாரிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கும் பார்த்தோம்னா ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் போகுது. ஆனால் பார்த்தா சிவா சிந்து பைரவியோட அவங்க அப்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ஒருத்தவங்களை கூப்பிட்டு வருவாங்க, ஏதாவது ஒன்று நிரூபிப்பாங்க, உடனே அதை வச்சு நிரூபிச்சுட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. பைரவி வந்து இதே மாதிரி தான் ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனைக்கு காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க, இவங்க பயங்கரமான ஃப்ராடுங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ஸ்னேகா வந்து மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க, தேவராஜன் பேசுகிறாங்க. ஏன்னா இடையில வந்து மகா இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மறுபடியும் ஸ்னேகா வந்து நான் சிந்து கழுத்தில் இருக்க தாலியை கழட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் உணானா வந்து உடனே கிளம்பி வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வராங்க. இப்போ அன்னபூர்ணி வந்து சஞ்சய் கிட்ட சொல்லி இனிமேல் அவ வந்து முன்னாடி வரவே கூடாதுங்க. இப்போ சஞ்சய் வந்து பேசுகிறாரு. சஞ்சய் வந்து பேசும்போது கடைசியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நீ வந்து ஏற்கனவே ஒரு அக்யூஸ்டு, உன் மேலே நிறைய கேஸ் இருக்குது, நீ இந்த மாதிரி நினச்சதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சுல்லானை கூட்டு வந்து நீ சொல்ல வைப்பியா அப்படின்னு சுல்லான்ட்ட விசாரிக்கிறாங்க. உங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா, அது ஸ்னேகாவோட ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு சொன்னதுமே இப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சு போகுது. இப்போ அந்த சின்ன பையனை எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி தான் நீ சொல்கிறதெல்லாம் வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ சஞ்சய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால ஒன்றுமே பேச முடியல. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் இந்த விஷயம் அப்படியே ஆர்குமெண்ட்டாக போய் நின்றுட்டு இருக்கும்போது இப்போ இந்த பக்கத்து சிவாகிட்டையும் சிந்துக்கிட்டையும் இந்த விஷயத்த பேச சொல்கிறாங்க அன்னபூர்ணி. அவங்க ரெண்டு பேருமே அமைதியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அதோட அந்த அமைதியாக இருக்கும்போதே இப்போ அன்னபூர்ணி கேட்டுக்கிற கேள்விக்கு இப்போ சிந்துவால் எதுவுமே பதில் சொல்ல முடியல. இப்போ பார்த்தோன்னா அந்த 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 இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் இப்போ சிந்துக்கிட்ட வந்து மகா இருந்துக்கிட்டு நீ உன் தாலியை கழட்டி கோயில் உண்டியில் போட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் என்ன கழட்டுறது, நானே போய் கழட்டுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிளம்பி பார்த்தோம்னா சினேகா வராங்க. இப்போ தான் வந்து சிவாவோட டேர்ன் வரப்போகுது. ஏன்னா முதல்ல அன்னபூர்ணியோட டேர்னு, அதுக்கப்புறம் போலீஸு, குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே பேசி முடிச்சிட்டாங்க. நாளைக்கான எபிசோடில் சிவா ஒரு அதிரடியான முடிவு எடுப்பார்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இதை விட நமக்கு பயங்கரமான அடுத்து, அதாவது இதை விட மீன்ஸ் அதாவது இதை விட இன்னும் அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதான் காயத்ரி எசக்கி வெளியில் போயிருக்காங்கல்ல, அவங்க கோயிலுக்கு போயிருக்க விஷயத்தில் செம பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அது நம்ம அப்புறம் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.